கொஞ்சம் கூட யோசிக்காம நடிகைகள் நழுவ விட்ட பக்காவான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? குந்தவையா நடிச்சிருக்கணும் கீர்த்தி சுரேஷ். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவாஜி. சங்கர் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் சிவாஜி. இதுல ரஜினிக்கு ஜோடியா ஸ்ரேயா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஸ்ரேயாவோட நடிப்பு ரொம்ப யதார்த்தமாவும் பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களோட நடிப்புல எந்த ஒரு குறையும் இல்ல. ஆனா ஆரம்பத்துல ஸ்ரேயா கேரக்டர் ஸ்னேகா தான் நடிக்க வேண்டியது இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சங்கர் அப்ரோச் பண்ணதும் ஸ்னேகாவை தான். ஆனா அந்த பேச்சுவார்த்தைகள் சில காரணங்களால சரியா போகல. இதனால நடிகர் சங்கர் ஸ்னேகாவை தட்டி விட்டுட்டு ஸ்ரேயாவை செலக்ட் பண்ணிருக்காங்க. ஒருவேளை ஸ்னேகா மட்டும் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கெரியர்லயே மிக முக்கியமான படமா இது அமைஞ்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன்னியின் செல்வன். மணிரத்னம் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொன்னியின் செல்வன் படத்தோட முதல் பாகம் ரிலீஸ் ஆச்சு. இதுல விக்ரம், ஐஸ்வர்யா ராய், ஜெயம் ரவி, கார்த்தி, த்ரிஷா இவங்க எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஐஸ்வர்யா ராயோட நந்தினி கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அனுஷ்கா கிட்ட தான் கதை சொல்லியிருக்காங்க. கதை சொன்னது மட்டும் இல்ல, மேடம் நீங்க தான் மேடம் நடிக்கிறீங்க அப்படின்னு கன்ஃபார்மும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா படம் கரெக்டா? சோ இந்த படத்துல நந்தினி கேரக்டரை ஐஸ்வர்யா ராய் நடிச்சாங்க அப்படின்னா ஒரு நல்ல கலெக்ஷன் வரும், பாலிவுட்லயும் நல்ல ரீச் கிடைக்கும் அப்படின்னு முடிவெடுத்து அனுஷ்கா கிட்ட இருந்த அந்த வாய்ப்பை புடுங்கி அப்படியே ஐஸ்வர்யா ராய் கிட்ட கொடுத்திருக்காங்க. அனுஷ்கா மட்டும் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய கம்பேக்கா இருந்திருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பில்லா. விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பில்லா படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல அஜித், பிரபு, ரகுமான், நயன்தாரா மற்றும் நமிதான்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நயன்தாராவோட ரோல் எந்த அளவுக்கு முக்கியமான ரோல்னு நமக்கு நல்லா தெரியும். அதை அவ்வளவு கச்சிதமா நடிச்சு கொடுத்திருப்பாங்க. அந்த கேரக்டருக்கு பக்காவா செட் ஆயிருப்பாங்க நயன்தாரா. அவங்களோட நடிப்புல நான் எந்த ஒரு குறையும் சொல்லல. ஆனா ஸ்டார்டிங்ல நயன்தாராவோட கேரக்டர் பண்ண வேண்டியது யார் தெரியுமா? அசின். பில்லா படத்தோட ஷூட்டிங் சமயத்துல மற்ற படங்கள்ல ரொம்ப ரொம்ப பிஸியா இருந்திருக்காங்க அசின். அதனால இந்த படத்துல அவங்களால நடிக்க முடியாம போயிருக்கு. ஆனா நயன்தாராவுக்கு லக்க பாத்தீங்களா? பில்லா படத்துல நயன்தாரா நடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு நம்ம தமிழ் சினிமால மிகப்பெரிய திருப்பு முனையா அது அமைஞ்சிடுச்சு. ஒருவேளை அசின் இதுல நடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கெரியர் இன்னைக்கு நல்லா இருந்திருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அலைப்பாயுதே. மணிரத்னம் இயக்கத்துல ரெண்டாயிரம் ஆண்டு அலைப்பாயுதே படம் வெளிவந்துச்சு. இதுல மாதவன், ஷாலினி, ஜெயசுதா, ஸ்வர்ணமால்யா மற்றும் விவேக் ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஷாலினிக்கு பதிலா முதல் முதலா நடிக்க இருந்த நடிகை வசுந்தரா தாஸ் தான். இதுக்கப்புறமா இவங்களை வச்சு கொஞ்சம் ஸ்கிரீன் டெஸ்ட் எல்லாம் பண்ணிருக்காரு மணிரத்னம். மணிரத்னத்தை பத்தி தெரியும்ல, அவர் என்ன நினைக்கிறாரோ அது எக்ஸாக்டா வந்தா மட்டும்தான் ஓகே பண்ணுவாரு. ஆனா ஸ்கிரீன் டெஸ்ட்ல அவர் எதிர்பார்த்த சில விஷயங்கள் இல்லாததுனால வசுந்தரா தாஸ்க்கு பதிலா ஷாலினியை இந்த படத்துல நடிக்க வச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுப்பிரமணியபுரம். சசிகுமார் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ஒரு கல்ட் கிளாசிக்கான படம் தான் இது. இதுல ஜெய், சசிகுமார், சமுத்திரக்கனி, சுவாதி ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தான் சுவாதிக்கு தமிழ்ல அறிமுகமான முதல் படம். ஆனா சுவாதியோட ரோலை ஆரம்பத்துல பண்ண இருந்தது யார் தெரியுமா? காதல் சந்தியா. அவங்க அந்த டைம்ல மலையாள படங்கள்ல நடிச்சுக்கிட்டு பிஸியா இருந்ததுனால இந்த படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு. ஒருவேளை காதல் சந்தியா இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் பயங்கரமா ஏறி இருக்கும். மேபி இன்னைக்கு வரைக்குமே நம்ம தமிழ் சினிமால நடிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருந்திருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது படையப்பா. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல சிவாஜி, ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துல சௌந்தர்யா கேரக்டர் ரொம்பவும் பொறுமையா பார்க்கவே ஒரு அப்பாவித்தனமான முகபாவனையோட இருக்கும். இதனால ஸ்டார்டிங்ல இந்த கேரக்டருக்கு தேவயானி நடிச்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு கே எஸ் ரவிக்குமார் பிக்ஸ் பண்ணி வச்சிருந்திருக்காரு. ஆனா அந்த டைம்ல ஏற்கனவே அஞ்சுல இருந்து ஆறு படங்கள்ல பிஸியா கமிட் ஆயிருந்தாங்க தேவயானி. அதனால இந்த படத்துல நடிக்க முடியாம போயிருக்கு. ஆனா சௌந்தர்யா உள்ள வந்து தூள் கிளப்பிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன்ல குந்தவை கேரக்டரை த்ரிஷா எவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாங்க நமக்கு நல்லாவே தெரியும். தமிழ் சினிமால அவங்களோட மிகப்பெரிய கம்பேக்கே அதுதான். ஆனா அந்த கேரக்டரை ஃபர்ஸ்ட் பண்ண இருந்தது யார் தெரியுமா? கீர்த்தி சுரேஷ். ஒருவேளை கீர்த்தி சுரேஷ் அந்த கேரக்டரை பண்ணிருந்தாங்க அப்படின்னா த்ரிஷாவை ஓவர்டேக் பண்ணிருப்பாங்களா இல்லையானே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.